நமது ஆயுள் காலம் மருத்துவத்துறை வசதியின் மூலம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நாற்பது வயதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கண்டிப்பாக புற்றுநோய் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என கேன்சர் விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை முகாமில் அமைச்சர் கீதா ஜீவன் அறிவுறுத்தல். தூத்துக்குடி வ உ சி கல்லூரி அருகில் உள்ள மாநகராட்சி பிங்க் பார்க்கில் கேன்சர் விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை முகாமினை அமைச்சர் கீதா ஜீவன் துவங்கி வைத்தார். தூத்துக்குடி வ உ சி கல்லூரி அருகில் உள்ள மாநகராட்சி பிங்க் பார்க்கில் கேன்சர் விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை முகாம் இன்று நடைபெற்றது. புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி முன்கூட்டியே கண்டறிதல் சேவைகளை வழங்கும் நோக்கில் இம்முகாம் நடத்தப்பட்டன. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு துவங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசுகையில், இன்றைய காலகட்டத்தில் தேவையுள்ள இந்த மருத்துவ முகாம் என்ன குறிப்பிட்ட அவர், இதற்கான ஏற்பாடுகளை செய்த மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் ரோட்டரி கிளப்பிற்கும் நெல்லை கேன்சர் கேர் சென்டருக்கும் நன்றி தெரிவித்தார். மேலும் பெண்கள் கண்டிப்பாக புற்றுநோய் பரிசோதனை முகாம் செய்து கொள்ள வேண்டும். ஆரம்ப நிலைகளில் கண்டறிந்தால் இந்நோயை சரி செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டார். பெண்கள் ஆரோக்கியமான சத்தான உணவுகள் மற்றும் பழங்களை உட்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். நமது உடம்பில் எதிர்ப்பு சக்தி குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அவர், நமது ஆயுள் காலம் மருத்துவத்துறை வசதியின் மூலம் நீட்டிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டார். பெண்கள் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நாற்பது வயதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கண்டிப்பாக புற்றுநோய் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். மருத்துவத்துறையில் தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும் அது சரி செய்ய முடியும் என தெரிவித்தார். இதில் மாநகராட்சி ஆணையாளர் மதுபாலன் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள், திரளான பெண்கள் கலந்து கொண்டு புற்றுநோய் பரிசோதனை இந்த முகாமில் செய்து கொண்டனர்.
இணைந்து நம்முடைய மாநகராட்சி இணைந்து நடத்தும் இந்த பெண்களுக்கான அஹ், புற்றுநோய் பரிசோதனை முகாம் நடைபெறுகிறது. இது தேவையுள்ள ஒரு முகாமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிச்சயமாக மாநகராட்சி உள்ளிட்ட நிர்வாகத்தினருக்கும் இங்கே கலந்து கொண்டுள்ள ரோட்டரி கிளப் நம்முடைய தம்பிமார்கள் அஹ், சகோதரர்களுக்கும் எனது அன்பான நன்றியும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றி அமர்ந்துள்ள நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே மற்றும் முக்கியமா பரிசோதனை என்பது நம்ம செய்து கொண்டே ஆக வேண்டும் பெண்கள். ஏன்னா கலெக்டர் சார் பேசின போல ஸ்டேஜ் ஒன்னுல ரெண்டுல கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஈஸியா கியூர் பண்ணிட முடியும். கேன்சர்லேயே வந்து கியூர் பண்ணக்கூடியது, கியூர் பண்ண முடியாததுன்னு ஒரு வகைரா இருக்கு இல்லையா? அதனால தொடக்கத்திலே கண்டுபிடிச்சிட்டோம்னா கியூர் பண்ண முடியும். அதனால எப்பவுமே வந்து நம்ம உங்களுக்கு தெரியும், அந்த அப்நார்மலிட்டி தெரியும். என்ன திடீர்னு இந்த இடத்துல வலிக்குது, என்ன நமக்கு திடீர்னு ஸ்டெப்ஸ் ஏற முடியல, என்ன நம்ம ஒரு மாதிரி எடை குறைஞ்சிட்டே போறோம், என்ன சாப்பிட, என்ன ஒரு அப்நார்மலிட்டி நார்மலா இருக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலே உடனே ஆஸ்பத்திரிக்கு போங்க, செக் பண்ணிக்கோங்க. குறிப்பா பெண்கள் வந்து நம்முடைய எப்பவுமே வீட்டுக்காரங்க எல்லாம் சாப்பிட்ட அப்புறம் என்ன மிச்சம் இருக்கோ அது மட்டும் தான் சாப்பிடுவோம், அப்படிதானே? பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டேன், பேரனுக்கு கொடுத்துட்டேன், எல்லாம் சாப்பிட்டுட்டு போதும், இந்த சோறு ரசமும் போதும், அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு நிச்சயமா நோய் எதிர்ப்பு சக்தி வேணும். பாடியில நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தா எந்த வியாதியும் அண்டாது நமக்கு. அதனால நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள சத்தான அந்த பால் சாப்பிட, நாற்பது வயசு ஆனப்புறம் தான் நீங்க சாப்பிட ஆரம்பிக்கணும். பால் சாப்பிடணும், முட்டை சாப்பிடணும், அந்த மாதுளம்பழம், நெல்லிக்காய், பேரிச்சம்பழம், இந்த மாதிரி சத்தான ஆகாரங்கள் எடுத்துக்கணும். நம்ம வெறுமனே எனக்கு போதும் இந்த ரசம் ஒரு அப்பளம் போதும், அப்படிதானே? இல்லை ரசம் உப்பு போதும், இல்லை வெறும் சாதமும் உப்புமே போதும், உண்மைதானே? வெறும் வெங்காயத்தை கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டே அது ஒரு இதுலயே நம்ம இருக்கோம். அதுதான் தேவாமிர்தம்னு சொல்லக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஆனா நிச்சயமா நமக்கு எதிர்ப்பு சக்தி உடம்புல குறைஞ்சு வைங்களேன், எல்லா வியாதியும் சீசனா ஃபீவர் வந்தா நமக்கு தான் முத வரும், இல்ல டெங்கு பரவுதா நமக்கு தான் முதல் டெங்கு வரும், மலேரியாவா நமக்கு தான் முதல்ல மலேரியா வரும். அப்புறம் அப்படி மாதிரி கேன்சர் வருது அப்படின்னா கேன்சர் செல்ஸ்ன்றது எல்லா பாடியிலையும் இருக்குது, அது வந்து சப்மிசிவா இருக்கும். எப்போ நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையுதோ அது வளர ஆரம்பிக்கும். அதுவும் மெயினா இந்த பிரெஸ்ட், அதான் மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோயெல்லாம் ஈஸியா கர்ப்பப்பை எடுத்துட்டோன்னா வேற எங்கேயும் பரவாது, மார்பை எடுத்துட்டோன்னா வேற எங்கேயும் பரவாது. அந்த ஜெனட்டில் ஆர்கன்ஸ் எல்லாம் அப்படிதான் அந்த மாதிரி இருக்கும். அதனால நிச்சயமா கியூர் பண்ணக்கூடியது. என்ன பண்றாங்க நிறைய பேர், எனக்கு இப்படி ஆயிட்டே சரி பரவாயில்ல நான் போய் சேர்ந்துடுறேன் அப்படின்ட்டு உட்காந்துடுறாங்க. ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு ரொம்ப நமக்கு வந்து அந்த வியாதியோட கொடுமை ரொம்ப அதிகமா இருக்கும். பெயின் வந்து எதாலையும் க்யூர் பண்ண முடியாது, அவ்வளோ ஒரு பெயின் இருக்கும். அதுக்கப்புறம் நான் அன்னைக்கு போனலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அப்படி லேடிஸையும் நான் பார்த்துருக்கேன். அதனால கண்டிப்பா நமக்கு மருத்துவத்துல இந்த மருத்துவத்துறையில அவ்வளோ தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. எவ்வளோ நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியும், க்யூர் பண்ண முடியும், சரி பண்ண முடியும். அந்த நம்முடைய வியாதியினுடைய கொடுமையிலிருந்து, அந்த வலியிலிருந்து, அந்த துன்பத்திலிருந்து நம்மளை குறை குறைத்து கொள்ள முடியும், அந்த வலியெல்லாம் குறைத்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதனால நீங்க கண்டிப்பா இன்னைக்கு ஸ்க்ரீன் பண்ணுங்க. அதுல வந்து டவுட்டு நீங்க இன்னும் ஃபர்தர் செக்அப் பண்ணணும்னா செக்அப் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து பார்த்துட்டு அப்பா பண்ணிட்டேன்னு ஓடிடாதீங்க. ஏன்னா அவங்களே சொல்லுவாங்க சில காரியம் இன்னும் உங்களுக்கு சில செக்அப் பண்ண வேண்டி இருக்குமா அப்படின்னா அதை பண்ணுங்க. பண்ணிட்டு நம்ம முன்னுக்கூட்டியே கண்டுபிடிச்சி க்யூர் பண்ணிக்கலாம். அதனால இப்போ வந்து நமக்கெல்லாம் மருத்துவத்துறையில ஏற்பட்ட முன்னேற்றத்தினால நம்முடைய ஆயுசு நாட்கள்லாம் நீட்டித்து கொடுக்கப்பட்டிருக்கு, அப்படிதானே? இப்பெல்லாம் நாங்கள் யாரையாவது இறந்துட்டாங்களா எத்தனை வயசுமா அப்படின்னா அறுபதுன்னா அறுபது தானே ஆகுது, எழுபதாவது ஆகணுமே, எழுபத்தஞ்சாவது ஆகணும்னு சொல்ற மாதிரி நம்மளுடைய ஆயுசு காலம் ஆயுசு காலம் இந்த மருத்துவத்துறை வளர்ச்சினால நீட்டிக்கப்பட்டுள்ளது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால எல்லாம் நம்ம தீர்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி சுகர், பெண்கள் சுகர் வந்தா வாக்கிங் போறதும் இல்லை, மருத்துவ மருந்து எடுக்கிறதும் இல்லை. மருந்து எடுக்காம கடைசியில் ஐம்பத்தெட்டு வயசுல இறந்து போயிடுறாங்க. அது இறக்கக்கூடிய வயசே இல்லை. அதனால எந்த வியாதினாலும் பெண்கள் உங்களை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் கொடுங்க. நீங்க தான் அந்த குடும்பத்தினுடைய ஆங்கர் மாதிரி, அப்படியே நங்கூரம். உங்களை சுத்தி தான் உறவுகளும் பணிகளும் எல்லாமே அமையும். அதனால பெண்கள் நிச்சயமா நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த நிகழ்வை பெண்களுக்காக ஏற்பாடு செய்த மாநகராட்சி, தூத்துக்குடி மாநகராட்சிக்கும் ரோட்டரி கிளப் ஆஃப் தூத்துக்குடிக்கும், அதுபோல கேன்சர் கேர் சென்டர் நெல்லை கேன்சர் கேர் சென்டர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி கூறிக்கொள்ளி, இது மட்டுமல்ல, எங்கனாலும் நீங்க போற ஆஸ்பத்திரினாலும் உங்களை பரிசோதனை செய்து முப்பத்தைந்து வயசுக்கு மேற்பட்டவங்க இல்லை நாற்பது வயசுக்கு மேற்பட்டது நம்ம நிச்சயமா ஆண்டுக்கு ஒரு முறை நம்மை நாமே பரிசோதித்து இந்த வியாதியினுடைய கொடுமையிலிருந்து நம்மை மீட்டெடுப்போம், நம் குடும்பத்தை மீட்டெடுப்போம் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.